Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தாங்க. நம்ம வச்ச கத்திரி செடியிலேருந்து பார்த்திங்கன்னா முதல் அறுவடை செய்ய போகிறோம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இல்லை, இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 1 2 காய்கள் வச்சுருக்கு. இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் வைக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய் கட் பண்ண போகிறோம். ஒரு 4 காய் தாங்க இருக்குது. ஆனால் அடுத்த டைம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அரை கிலோ காய் வரும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் வந்து வச்சுருக்கு. நம்ம எவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வந்து காசு கொடுத்து வாங்கினாலும் இது மாதிரி நம்ம ஆரோக்கியமாக நம்ம உரம் இது மாதிரி எதுவுமே மருந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம பறிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்குங்க. என்ன தான் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தாலும் 1 2 காய்கள் செடினாச்சும் நம்ம வந்து வைக்கலாம். ஈஸியாக வளரக்கூடிய இந்த தக்காளி செடி, மிளகாய் செடி, இது மாதிரி இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் கூட வைக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பீக்கங்காவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பிஞ்சுகள் வச்சுருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து 1 கிலோ பீக்கங்காயாட்டம் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 1 கிலோ காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் வந்து பிஞ்சுகள் வச்சுருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் செடி இருக்குது, பீன்ஸ் செடி இருக்குது, தக்காளி இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் நமக்கு ரெடி ஆகலை. இப்போ தான் சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சு பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் அது வந்து காய்கள் வச்சதும் நான் அடுத்ததை நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து சொரக்காவிலே 2 வகையாக போட்டிருக்கிறோம். கருஞ்சொரக்காவும் போட்டிருக்கோம், அந்த நீளமாக ஒரு சொரக்காய் இருக்கு இல்லையா, அதுவும் போட்டிருக்கிறோம். இப்போதைக்கு இந்த 4 காய் தாங்க கிடச்சிது. நம்ம சாம்பாரில் வந்து போடுறதுக்காக இப்போ வந்து 4 கத்திரிக்காய் வந்து எடுத்துட்டோம். So happy gardening. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் சின்ன சின்ன செடிகள் வந்து வளர்த்துங்க.